நண்பர்களே, இந்த வீடியோ யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கத்தில் எடுக்கப்பட்டதல்ல. இது ஒரு முற்றிலும் பொழுதுபோக்குக்காக எடுக்கப்பட்ட வீடியோ. அதனால
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
பட ஓப்பனிங்லயே உங்க அப்பா ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட்ல ஆய் போய்கிட்டு இருக்காரு. அப்போ மேல் பக்கமா ஒரு பெரிய டைனோசர் வந்து அவர் தலையை கவ்வி தூக்குது. அவர் அப்படியே கடிச்சு உடைச்சு நொறுக்கி அவர் பாடியை உள்ள தள்ளும் போது கடைசியா கால் ரெண்டு மட்டும் உள்ள போய்கிட்டு இருக்கும் போது அவர் ஐயோன்னு அலற சத்தத்தை அப்படியே ஃபேட் அவுட் பண்ணி அது மேல டைட்டில போட்டு படத்தை ஆரம்பிக்கிறேன். ஓப்பனிங் சூப்பரா இருக்கும்ல.
யாரை தேடுறீங்க? இல்ல பேயே காரி துப்புற அளவுக்கு ஒரு பேய் படத்தை பார்த்தேன், அதோட டைரக்டர் யாரா இருக்கும்னு தேடிட்டு இருக்கேன். எப்பா இந்த படத்துலயாவது பேய் அழகா இருக்குமா? ஏன்டா நானே இது பேய் படமா இல்ல ஏலியன் படமான்னு தெரியாம குழம்பி போயிருக்கேன். என்கிட்ட வந்து பேத்தனமா பேசிட்டு இருக்க. ஓபன் பண்ணா ஒரு அழகான மலை கிராமத்துல ஒரு வாலிபரை காட்டுறாங்க. ஆ இவரு தான் அவரு. ஒரு ஐயரை கூட்டிட்டு போய் கையில மாலையோட நின்னு, அப்பா ஒழுங்கா எங்களுக்கு கல்யாணம் பண்ணி வை. டேய் நீ நினைக்கிற மாதிரி இல்ல, எனக்கு என் மாமா பொண்ணுக்கு இன்னைக்கே கல்யாணம் பண்ணி வை. நீ கல்யாணம் பண்ணு, அதுக்கப்புறம் கர்ப்பம் பண்ணு, ஆனா இதெல்லாம் வேற ஊர்ல போய் பண்ணு, இந்த ஊர்ல மட்டும் பண்ணாத. ஏன்னா இந்த ஊர்ல வயசு பசங்க கல்யாணம் பண்ணக்கூடாது, அப்படியே கல்யாணம் பண்ணாலும் அதுவும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு ரூல்ஸை போட்டு வச்சிருக்காங்க. அதெல்லாம் முடியாது. நீங்க ஏன் அப்படி மூட நம்பிக்கையில மூழ்கி போயிருக்கீங்க? நான் என் மாமா பொண்ணை பண்ணியே தீருவேன். எது அட கல்யாணம் பண்ணியே தீருவேன்னு சொன்னையா? அதுக்கு உங்க பேரண்ட்ஸும் வேணாண்டா, நீ பாட்டுக்கு கல்யாணம் பண்ணி அது வந்து தூக்கிட்டு போயிட போகுது அப்படின்னு சொல்றாங்க. எதிரா வந்து தூக்கிட்டு போயிடும்னு சொல்றாங்க. எது வந்தாலும் வரலன்னா எனக்கு கவலை கிடையாது, ஒழுங்கா கல்யாணம் பண்ணி வை அப்படின்னு சொன்ன உடனே ஊர் ஒண்ணு கூடி கல்யாணத்தையும் முடிச்சு ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு பாலையும் கொடுத்து அனுப்புறாங்க. அந்த நேரம் பார்த்து திடீர்னு ஒரு ஏலியன் வந்து அந்த கல்யாண பொண்ணை தூக்கிட்டு போயிடுது. பாஸ் அது ஏலியன் இல்ல பேய். எனக்கு அது ஏலியன் மாதிரி தான்டா இருந்துச்சு. அந்த பேய் அந்த பொண்ணை லபக்குன்னு தூக்கி மறையும் போது அப்படியே ஃபேட் அவுட் பண்ணி டைட்டில் போடுறாங்க.
சூப்பர் கிரிஞ்சு. இந்த மாதிரி கிரிஞ்சு நான் பார்த்தது இல்லைங்க.
இப்போ டைட்டில் கார்டு முடிஞ்சதும் ஒரு மூணு கப்பிள்ஸ் குரூப்பா சேர்ந்து அந்த கிராமத்துக்கு ட்ரிப்பு போறாங்க. அவங்கெல்லாம் கப்பிள்ஸ் கிடையாது, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் ப்ராஜெக்ட்டுக்காக வராங்க. அது எப்படிடா பேய் படம்னாலே ஒரு அஞ்சாறு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் கிளம்பி வந்துடுறாங்க.
நாங்க எல்லாரும் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ். ஒவ்வொரு கிராமத்தை பத்தி ஆராய்ச்சி பண்ணி காலேஜ்ல ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணணும். அதுக்காக தான் இங்க வந்திருக்கிறோம்.
என்னடா ஏ
என்ன கருமமோ. இப்போ ஆடி பாடி கக்காலாம் போயிட்டு கடைசியா அந்த கிராமத்துக்குள்ள என்டர் ஆகும்போது ஊர் எல்லையிலே சில மதருந்திய மாமனிதர்களை சந்திக்கிறாங்க. அவங்களும் இவங்களை பார்த்து இந்நேரத்துல ஊருக்குள்ள போகாதீங்க, உங்களை பார்த்தா கும்பலா போய் கும்மி அடிக்கிற கூட்டம் மாதிரி தெரியுது, இந்நேரத்துல போய் கும்மி அடிச்சீங்கன்னா அது வந்து கும்மிட்டு போயிடும் அப்படின்னு சொல்ல, சரி இங்கேயே கொத்த வச்சு உட்காருவோன்னு எல்லாம் செட்டில் ஆகுறாங்க. அந்த நேரம் பார்த்து ஒரு பொண்ணுக்கு வைத்த கலக்க உடனே அங்க இருக்க ஒருத்தனை எழுப்பி துணைக்கு வான்னு கூப்பிட்டு போகுது. ஏமா கூட அத்தனை பொண்ணுங்க இருக்காங்க, அதை விட்டு போட்டு அந்த பையனை கூட்டிட்டு போறியே, வெக்கமா இல்ல? இப்ப போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது ஒரு அதிசயம் நடக்குது. அந்த ஊர் போர்டுக்கு அந்த பக்கமா போனா லைட் எரியுது, இந்த பக்கமா வந்தா லைட் எரியல. இதனடா அதிசயமா இருக்குன்னு எல்லாரையும் கூப்பிட்டு காட்டுறான்.
ஐயோ அதிசயத்தை பாருங்களேன்.
அது எப்படி பேயோட சக்தி கரெக்டா அந்த ஊர் எல்லை போர்டு வர மட்டும் வேலை செய்யுது. இப்போ விடிஞ்சதும் எல்லாம் ஊருக்குள்ள போய் ஒரு டீ கடையில உட்காரும் போது அந்த ஊரோட பெரியவங்க வந்து, இந்த ஊருக்கு ஏன் வந்தீங்க? உங்க ஊரை பத்தி ப்ராஜெக்ட் பண்ண வந்தோம், பிராவும் பண்ண முடியாது, ஜாக்கெட்டும் பண்ண முடியாது, ஊரை விட்டு ஓடி போங்க. அட நாங்க கிளம்புறது இருக்கட்டும், ஏன் இந்த ஊரே ஒரு மார்க்கமா இருக்கு? இந்த ஊர்ல ஒரு தீய சக்தி இருக்குப்பா. அப்படியா? அது என்ன பண்ணும்? ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஒன்னா இருந்தா வந்து காலி பண்ணிட்டு போயிடும். அப்போ உங்க ஊர்ல குழந்தைங்களே இல்லையா? அட முட்டா பசங்களா, முதலிரவே இல்லைங்கிறேன். நீங்க ஏன் கடவுள் கிட்ட மனு கொடுக்கல? அதோ அந்த தெருமுனையில தான் முக்காடு போட்டு உட்காந்துருக்காரு, போய் நீங்களே கொடுத்துட்டு போங்க.
அண்ணே நீங்க ரொம்ப நல்லவர். வரோம், கம் ஆன் Let's go.
கோயிலுக்கு தானே போறோம்.
ஆமா, கோயிலுக்கு தான் போறோம்.
என்னடா வாய்ஸ் மாடலேஷன் இது? இப்ப சாமியை தேடி போனவங்களுக்கு ஒரு ஷாக்கு. அட நம்ம அகோரி கலையரசன் ப்ரோ ப்ரோ எப்ப நீங்க இந்த ஊர்ல வந்து செட்டில் ஆனீங்க? இப்ப இவரை பார்த்து பயந்து திரும்ப ஊருக்குள்ளேயே ஓடிடுறாங்க. இந்த ஊர்ல நிறைய வில்லங்க இருக்குடா, நாங்களே எங்க ஒய்ஃபை டச் பண்ண முடியாம நொந்து நூடுல்ஸ் ஆகி செத்து சுண்ணாமாகி சீரழிஞ்சு கிடக்குறோம்டா, இதுல உங்களை வேற சமாளிக்கணுமான்னு சொல்ல என்னங்க வந்ததுல இருந்து தீய சக்தி தீய சக்தின்னு கதை விடுறீங்க. இப்ப கல்யாணம் பண்ணி கசமுசா பண்ணா அதை வந்து தூக்கிட்டு போயிடுமா? இருங்கடா நாங்களும் கல்யாணம் பண்ணி கசமுசா பண்ணி காட்டுறோம்னு அதுல ஒரு பேர் கல்யாணம் பண்ணி அதுவும் பண்ணிடுறாங்க. ஆனா அவங்களுக்கு அன்னைக்கு நைட்டு ஒண்ணுமே ஆகல. பாத்தீங்களா, ஒண்ணுமே ஆகல. அதுக்குள்ள என்னமோ சொல்லி ஊரை ஏமாத்தி வச்சிருக்கீங்களா? ஆமா பெருசு, இவ்வளவு நாளா நாம தான் பயந்துட்டு ஃபர்ஸ்ட் நைட்டே பண்ணாம சுத்திட்டு இருந்திருக்கோம். ஆனா அறநிர்வாண அரமண்டைங்களா, அவனுங்க வேற ஊருடா, அதனால பேய் ஒண்ணும் பண்ணல. நீங்க பண்ணீங்கன்னா பேய் வந்து பதம் பார்த்துட்டு போயிடும்னு சொல்ல சொல்ல கேட்காம, டேய் வாங்கடா பக்கத்து தெருவுல ஒரு காதல் ஜோடி காதல் பண்ணிட்டு சுத்திட்டு இருக்காங்க, அவங்கள பிடிச்சி கல்யாணம் பண்ணி வைப்போம் அப்படின்ட்டு போறாங்க. அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்ச அன்னைக்கு நைட்டே உடனே நம்ம ஏலியன் சாரி அந்த கோஸ்ட் வந்து அந்த பொண்ணையும் லவக்குன்னு கவிட்டு போய் கவக்குன்னு காலி பண்ணிடுது. இப்போ ஊர் ஒண்ணு கூடி, அட சண்டாள பாவிகளா, நீங்க சொன்னதை நம்பி அவசர அவசரமா கல்யாணம் பண்ணி இப்படி ரெண்டு பேரையும் காவு வாங்கிட்டீங்களேடா, அந்த பசங்களை வெட்ட வர இப்போ அந்த ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு ட்விஸ்ட் வைக்கிறாங்க. சாரி அங்கிள், நாங்க கல்யாணமே பண்ணல, சும்மா டிராமா போட்டோம், எங்களுக்குள்ள ஒண்ணுமே நடக்கல அப்படின்னு சொல்லி எங்களால நடந்த இந்த தப்புக்கு பிராயச்சித்தமா நாங்களே அந்த பேயை வெட்டிட்டு போறோம்னு நம்ம அகோரி சாரை ஃபாலோ பண்ணி போறாங்க. அவரு போய் ஒரு பாட்டியை பார்க்க அப்போதான் பிளாஷ்பேக் போறாங்க. பிளாஷ்பேக்ல ஒரு அழகான பொண்ணு, நாம பார்த்த அனைத்து அம்மன் படத்துலயும் வர மாதிரி அம்மன் கிட்ட மணிக்கணக்காக பேசுறது, அம்மனுக்கு அபிஷேகம் பண்றது, அம்மன் கோவில கதின்னு இருக்காங்க.
சந்தன மல்லிகையில் தூளி கட்டி போட்டேன்.
அந்த நேரம் பார்த்து அந்த ஊருக்கு ஒரு ஈபி மேன் வேற வராரு. எதுக்குன்னா அவரு தான் அந்த ஊர்ல கரண்ட்னு ஒண்ணு கொண்டே வர போறாராம். அப்போ இதெல்லாம் என்ன, அது சும்மா வழுக்கு மாதிரி ஏற கம்பமா இருக்கும்பா. இப்ப இவருக்கும் ஹீரோயினுக்கும் கண்டதும் காதல் ஏற்படுது.
வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ்.
இவங்க காதலுக்கு இந்த ஊர் பண்ணையார் எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு. ஏன்னா அவருக்கு அந்த பொண்ணு மேல ஒரு காஜி. அந்த பண்ணையார் அந்த ஊர்ல இருக்க எல்லாருக்கும் வட்டிக்கு காசு கொடுப்பாரு. அதனால அந்த பண்ணையாரோட காஜிக்கு அந்த பொண்ணு ஒத்து போகலன்னு ஊரே சேர்ந்து அந்த பொண்ணோட கல்யாணத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இதையும் மீறி அந்த பொண்ணு கல்யாணம் பண்ண போகும்போது அந்த காஜி பிடிச்ச பண்ணையார் வந்து அந்த பையனை குத்தி காலி பண்ணிட்டு போயிடுறான். ஆனாலும் அந்த ஊருக்காரங்க எந்த ஹெல்ப்புமே பண்ணலடா. இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு சைலண்டா உட்காந்துருக்கே நீ எல்லாம் ஒரு தாயான்னு அந்த பொண்ணும் சூளத்திலே குத்திக்கிட்டு காலியாக்கி பேயா வந்து அந்த ஊரையே பழி வாங்குது. இந்த பிளாஷ்பேக்கை கேட்டுட்டு இருக்கும் போதே அந்த பேய் வந்துருது.
டேய், யாரா நீ திடீர்னு தண்ணிக்குள்ள இருந்து வர்ற?
பயப்படாதீங்கப்பா, இது உத்தராதான், அவ இங்கதான் இருக்கா.
டேய், அது பேயா இல்ல நாயாடா? பக்கத்துல நிக்க வச்சுட்டு கூலா கதை கேட்டுட்டு இருக்கீங்க. உங்களால பேய்க்கு உண்டான மரியாதை போச்சுடா. இப்ப அந்த வில்ல பையனை என்கிட்ட கூட்டிட்டு வந்தா ஊர்ல இருக்கவங்களால ஒண்ணும் பண்ண மாட்டேன் அப்படின்னு பேய் ப்ராமிஸ் பண்ணுது. உடனே இவங்களும் கிளம்பி போய் அவனை கண்டுபிடிச்சி அவன் முன்னாலே ஐட்டம் சாங்கெல்லாம் வச்சு அவனை ஷெட்யூஸ் பண்ணி அவனை கூட்டிட்டு வராங்க. நீங்களும் என்ன வேலையா அந்த ஊருக்கு வந்தீங்க?
நாங்க எல்லாரும் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ். ஒவ்வொரு கிராமத்தை பத்தி ஆராய்ச்சி பண்ணி காலேஜ்ல ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணணும். அதுக்காக தான் இங்க வந்திருக்கிறோம்.
ஏது பண்ணையார ஷெட்யூஸ் பண்ணி பேய் கூட கள்ள தொடர்பு பண்ணி வைக்கிறதான் ப்ராஜெக்டா? இப்ப போயிட்டு இருக்கும்போது அந்த வில்லனுக்கு விஷயம் தெரிஞ்சிருது, தப்பிக்க ட்ரை பண்றான். உடனே ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து டிஷும் டிஷும் அப்படின்னு சண்டை போட்டு பேய்கிட்ட கூட்டி கொடுக்குறாங்க.
அம்மா ஐயா காப்பாத்துங்க, எனக்கு ஏற்கனவே புண்ணா இருக்கு. அடியே சரசு, நீயா? நீதான் கன்னி நாகமா? எங்க மாமாவுக்கு ஒரு ஓமா
அந்த பேயும் கூறுகட்டத்தனமா அவனை தப்பிக்க விட்டு அந்த வெள்ள பயவுல ஓடி போய் அந்த அம்மன் கோயிலுக்குள்ள நுழைஞ்சிடறான். உடனே அம்மனா நம்ம கௌசல்யா மேடம் வந்து, ஏ பேய், என்ன தேய் இருந்தா என் இடத்துல வச்சு மர்டர் பண்ண பாப்ப, அதுவும் ஒரு பச்சை மண்ணை. ஆமா, வில்லன் சாரும் இதே கோயில்ல வச்சுதானே அந்த ஹீரோவை மட்டை பண்ணி ஹீரோயினை அபியூஸ்லாம் பண்ணாரு. அப்போலாம் வராத அம்மன் வில்லனுக்கு ஒரு பிரச்சனை தான் எப்படா வருது? சாமி கூட காசு இருக்கவங்களுக்கு மட்டும்தான் ஹெல்ப் பண்ணும் போல. இதே கேள்வி அந்த பேயும் கேட்க சாமியும் சங்கட்டப்பட்டுக்கிட்டு அவனை காலி பண்ணிட்டு போ அப்படின்னு பர்மிஷன் கொடுத்துருது. இப்ப பேயும் அந்த வில்லனை கொன்னுடுச்சு, அதோட படமும் முடிஞ்சிருச்சு. இப்படி ஒரு கேனத்தனமான ஸ்கிரிப்ட்லாம் எப்படி தாண்டா தோணுது உங்களுக்கு? இருந்தாலும் இந்த மாதிரி நிறைய கிரிஞ்சு மூவிஸ் வந்துட்டு தான் இருக்கு. இது போன்ற நிறைய கிரிஞ்சு மூவிஸோட ரோஸ்ட் நம்ம சேனல் நீங்க தொடர்ந்து பார்க்க நீங்க செய்ய வேண்டியது லைக் பண்ணிக்கோங்க. கீழே வந்து சப்ஸ்கிரைப்னு ஒரு பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்துல ஆல்னு ஒரு சிம்பிள் வரும், அதையும் கொடுத்துக்கோங்க. திரும்ப இதே போல இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ரோஸ்ட் வீடியோல உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன். This is Vijayakumar signing off. Bye.